இந்த ஆதிரை, எல்லாரும் ஆதிரையை பற்றி அறிந்தபோது நான் ஆதிரை என்ற பெயரை வேறு விதத்தில் அறிந்திருந்தேன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஒரு ஆதிரை இருந்தார்கள். அவர்களையும் அவரை பற்றி அறிந்திருந்தனால் நான் வேறொரு ஆதிரையை மனதில் கொண்டு இங்கு பேசியிருக்கிறேன். இந்த ஆதிரை ஒரு அத ஒரு அவங்க எல்லாரும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, இது ஒரு வரலாற்றினுடைய ஒரு
எப்படி வாய்ச்சிக்கான்னு பாருங்க.
இல்ல இல்ல வாசியிருக்கேன், எல்லாம் குறிப்பு எடுத்திருக்கேன், அந்த பக்கங்கள்லாம் குறிச்சு வச்சிருக்கேன், அது வேற விஷயம்.
இல்லை இல்லை, இந்த இது நான் இந்த இதில்
அது இல்ல இல்ல அப்படிதான் நீங்க காட்டி வசந்த ஒரு ஏழுநூறு பக்கத்தை எடுத்து வச்சுட்டு நாங்க போகும்போது அப்படிதான் படிக்க வேண்டியது இருக்குது.
அட்டையெல்லாம் பிரிஞ்சிட்டு நான் உங்களோட இதை சொல்றேன்.
இந்த இந்த ஆதிரை ஒரு ஒரு குறிப்பு ஒரு பெரிய ஒரு இன்னொரு காலத்திலிருந்து இன்னொரு காலம் வரைக்கும் நீங்க அந்த பீரியட்ல இருந்து அப்படியே ஜெர்னி பண்ணி போனீங்கன்னா தான் அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு இது இதுல நான் இப்படி பார்க்குறேன், இது இந்த ஒரு இந்த நாவல் வந்து ரெண்டு பிரிவா பிரிச்சுக்கிறேன். ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கம் வரைக்கும் ஒரு பாட்டு, அது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு ஒரு பாட்டு. அப்ப அந்த இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த பாட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆதிரை பற்றியான வர்ணனை, இது பல்வேறு பிரதேசங்களை சேர்ந்த மக்கள். ஒரு பக்கம் யாழ்ப்பாணத்திலிருந்து வன்னிக்கு வராங்க, வன்னியினுடைய பூர்வ குடிகள், ரெண்டாவது மலையகத்திலிருந்து வர மக்கள். அப்ப இவங்கெல்லாம் சேர்ற ஒரு பிரதேசத்துல நடக்கக்கூடிய ஒரு அவங்களுடன் இருக்கும் ஒரு ஒரு இணக்கம், அவர்களுடைய ஒரு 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 தொடர்ச்சியான அவங்களுடைய ஒரு என்ன சொல்றது, இதுல ரெண்டு பேர் வந்து சந்திரா அண்டு அத்தர், இவங்களுடைய இவங்க தான் வா இவங்க இந்த ரெண்டு மூணு தலைமுறைக்கான ஒரு சாட்சிகளா இருக்காங்க. அவர் கடைசியில் அவங்க இறந்துடுறாங்கன்றது தான் நம்மளுக்கு ஒரு சோகமான செய்தி. அது மாதிரி வந்துட்டு இருக்கும்போது நான் நான் என்னுடைய பார்வை வேற மாதிரி இருந்தது. சயந்தனுக்கு ஒரு சிக்க சில சிக்கல் இருக்கு. அதாவது சில பிரதேச மக்களினுடைய வாழ்வியல் உணர்வுகளை பார்க்கும்போது அது எப்படி ப்ரெசன்டேஷன் பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அது கஷ்டம்தான். இப்போ உங்களுடைய உணவு பழக்கம் ஒரு மாதிரி இருக்கும், இவங்க பிரதேசத்தில் இன்னொருத்தருடைய உணவு பழக்கம் இருக்கும், வாழ்வியல் முறை. இப்போ இந்த மலையகத்திலிருந்து வர மக்களை பற்றியான நான் அவருடைய அந்த ப்ரெசன்டேஷன், அவர் சொல்ற மொழி, அந்த நடையெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அவருக்கு வேற ஏதோ ஒரு ஒரு இது மாதிரியான ஒரு எனக்கு ஒரு அப்படி ஒரு ஒரு துணியை வந்து அவர் கொடுக்குது. ஏன்னா அவர்கள் எப்பவுமே வந்து ஒரு அவர் ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயத்தை சொல்றேன். இந்திய ராணுவம் வருது, அவர் ஒரு பார்த்தோன்னே அவருக்கு ஒரு கண் ஒரு மி மகிழ்ச்சி தெரியுது, ஐயோ நானும் இந்தியாக்காரன் தானே, என்னை விட்டுருவானான்ட்டு. அப்போ இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் கூட வந்து அவங்க வந்து ஒரு, ஏன்னா ஒரு கதையாசிரியர் என்ன உளவியலில் இருக்கிறாருன்னு தான் நம்ம பார்க்கணும். அவருக்கும் இன்னும் வந்து அவர் ஒரு இந்தியாக்காரர் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் வந்து அவங்களுடைய ஐடியாலஜியில் ஓடிட்டு இருக்கு. அவங்களையும் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள், இந்த மண்ணினுடைய மக்கள் அப்படின்ற ஒரு பார்வை இல்லாமல் ஒரு விலகியே இருக்குது. ஏன்னா அது அந்த இதோட நாவலில் நான் தொடர்ச்சியாக அவங்களுடைய அவர் அவரை பற்றி அந்த லட்சுமணனை பற்றிய சித்தரிப்புகளாகட்டும், அவன் ஒரு கனவுலேயே இருக்கிறான், கடைசியில் காணாமல் போயிட்டு ஒரு இயக்கத்துக்கு போகிறான். அப்புறம் கடைசியில வந்து அவருடைய வள்ளியால் அவ அக்கா, அவருடைய கணவன் கணபதி. கடைசியில போகும்போது சொல்லுவான், மகள் வந்து இயக்கத்தை வந்து பிடிச்சிட்டு போகும்போது அந்த இராணுவம் பிடிச்சிட்டு போக சொல்லுவான், மகள் எங்களை கண்டிப்பா வந்து இந்த கட்ட கட்டாயப்படுத்தி தான் வந்து பிடிச்சிட்டு போனாங்கன்னு சொல்லு மகள் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு சொல்லுவான். ஸோ இவர்களை பற்றியான பார்வை, சித்தரிப்பு, இது யதார்த்தத்துல எல்லாரும் தான் சொல்ற விஷயம். இப்போ எல்லாத்துலேயும் ஒன்றும் தப்பிச்சுக்கணும் இல்லை, அது அவங்களுடைய பேரண்ட்ஸ் குழந்தைகளை வந்து காணாத அது ஒரு அது வேற விதமான இயல்பு. ஸோ அவர்களை பற்றியான சித்தரிப்பெல்லாம் வந்து ஒரு ஒரு விதமான ஒரு இது இருக்குது. ரெண்டாவது, இந்த இன்னொரு பக்கம் கதாபாத்திரங்கள் இவர் சொல்றது, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு வெள்ளாள பெண், அவங்க ஒரு உயர்சாதி பெண், ரெண்டாவது வந்து ஒரு அத்தர் என்ற ஒரு தலித், இவர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த உரையாடல் வந்து ஒரு ஒரு பேலன்சிங் இல்லாமல் இருக்கும். அத்தர் வந்து உரையாடுவார், அப்புறம் சந்திரா அவங்க பதில் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்ப சந்திராவனுடைய உரையாடல் திடீர்னு முற்று பெறும். ஏன்னா அவங்க பேசுறது பெரிய அரசியல், கடைசியில் வந்து அந்த அரசியலை குறுக்கி ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு பர்சனல் அவங்கள நான் வெறுப்பேற்றுற மாதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு நாவல் வந்து அப்படிலாம் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த அந்த பிறகு அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்துக்கு பிறகு அந்த உரையாடல்ல அவருடைய எழுத்துக்கள்ல ஒரு பேலன்சிங் கொண்டு வராரு. ஒரு ஒரு நிகழ்ச்சி சொல்லுவாரு, அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுப்பாரு, அது அதே நேரத்துல பின்னாடி வந்து அதை ஒரு பேலன்ஸ் பண்ற ஒரு பேலன்ஸ் பண்ணிட்டு போயிருப்பாரு. அது குகிவாத்தியாங்க சொல்லுவார், ஒரு நாவலை படிப்பதற்கு முன்பு அவருடைய அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று. அது போலதான் இந்த அரசியலும் கூட நம்ம புரிந்து கொண்டால் இது என்ன இருக்குதுன்றது வந்து நம்ம நம்மளால வந்து அதனுடைய உரையாடலை தொடர்ச்சியாக பேச முடியும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ பிற்கால கட்டங்களில் நடந்த நிகழ்ச்சிகளை ரொம்ப ஒரு நெடுலான நிகழ்ச்சி, முள்ளிவாய்க்காலினுடைய அந்த அந்த கடைசி நிமிடங்கள் நாம் காட்சிப்பதிவுகளை எல்லாம் பார்த்தோம், இன்டர்நெட்ல எல்லாம் பார்த்தோம், இதெல்லாம் பார்த்தோம். எவ்வளவு ஒரு மிக பெரும் ஒரு துயரத்தை நம் வடுவை நம்ம ஏற்படுத்தியதோ அதே போன்ற ஒரு அது படிக்கும் போதெல்லாம் அப்படியே ஒரு சில நேரத்தில் என்னடா இது மீண்டும் மீண்டும் நம்ம வந்து இது இந்த இந்த துயரத்தை எப்படி ஆற்ற போறோம். சில நேரத்தில் நம்மளுடைய எப்படி சொல்றோம், நாமளும் ஏதோ ஒரு விதத்துல உயிர் தப்பி இங்கே வந்துட்டோம், ஒரு அந்த ஒரு அந்த கையாளாகத்தனம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி ஒரு குற்ற உணர்வு, ஒரு கில்ட்டி, அது அது மேலும் மேலும் வந்து ஒரு ஒரு துன்பியில் ஆற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சயந்தன் வந்து மேலும் வந்து அந்த என்ன சொல்றது, இந்த ஒரு அந்த பண்பாட்டு தளங்களில் இருக்கிற அவங்களுடைய உணர்வுகளை வந்து அந்த கல்ச்சரஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் அவங்களுக்கு உண்டான அந்த உறவுகளை வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணாருன்னா இந்த நாவல் இன்னும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயத்தை முடிச்சுட்டு போயிடுறேன். யாழ்ப்பாணத்துல வந்து தரப்படுத்தல் பிரச்சனை இருக்கு, வன்னியில அந்த பிரச்சனை இல்லை, மன்னார்ல அந்த பிரச்சனை இல்லை. அந்த விஷயத்தை அவர் சொல்றாரு. வன்னியில இருக்கிறவனுக்கு என்ன பிரச்சனை, அவனுக்கு தரப்படுத்தல் பத்தி இல்ல இல்லாம கூட போலாம். ஆனா அந்த உரையாடல் அதோட நின்னுக்குது. வன்னியில இருக்கிறவனுக்கு வந்து ஏன் தரப்படுத்தல நியாயப்படுத்தணுன்ற விஷயத்த எங்காவது ஒரு உரையாடல்ல கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா அது வந்து அவனை வந்து நம்ம வந்து இது பண்றது. அப்புறம் இன்னொரு இடத்துல கூட சொல்லுவாரு, அது மன்னார்ல இருக்கிறவன் ஏதோ மாடு ஏதோ அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லு, இவங்களுக்கெல்லாம் என்ன.
வந்து ஒருத்தன் சொல்லுவான், அது யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து மன்னாரில் படிச்சுட்டு இது வன்னியில் படிச்சுட்டு போனால் இங்கே போனாலும் அங்கே போயிடலாம், அங்கே சீட்டு வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரியான உரையாடலாம் இருக்கும். அது ஒரு முற்றுப்படு முற்றுப்பெறாத ஒரு உரையாடலாக இருக்குது. ரொம்ப அதிகமான ஒரு சப்ஜெக்ட், அது ஒரு முற்றுப்பெறாத ஒரு உரையாடலாக வந்து தொடர்ந்து இருக்குது. அது ஒரு ரொம்ப ஒரு கனமான புத்தகம் இது. பைண்டிங் மட்டும் சைஸை மட்டும் சொல்ல வரல, உள்ளே இருக்கிற விஷயங்களும் வந்து ஒரு பிற்பகுதி வந்து ரொம்ப நெருடலாகவும் இருக்கும், ரொம்ப வந்து படிக்க முடியாத அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு விஷயம். அதனால் வாங்கி படிங்க. கொஞ்சம் காலம் எடுத்துட்டு ஒரு ரெண்டு முறை வாசிப்பு பழகினா தான் வந்து வாசிப்பு உட்படும் போது தான் முதிருது. ஒரு சின்ன ஒரு அதை நான் சும்மா ஒரு எரர், அது என்னன்னு மட்டும் சொல்லி அந்த காலங்களை குறிப்பிடும் போது ஒரு பக்கம் டூ தௌசண்ட் ஒன்னில் ஏதோ அவர் ஒரு காலத்தை விட்டார். அடுத்தது வந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு முன்னாடி காலத்தை போட்டுட்டு அவர் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன எரர் வந்துருக்குது. அவ்வளோதான் அந்த புத்தகத்தை பற்றி. நான்.